பிசாசுக்கு ஊழியம் செய்த ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் அவர் சொல்லுகிறார், நாங்கள் பிசாசுகளுக்கு வேலை செய்யும்போது நாங்கள் எந்த சபை நல்லா ஜெபிக்குதோ அந்த சபையில் ஏதாவது திறப்பு உண்டாக்குறதுக்கு, அந்த ஜெபாவியை கெடுப்பதற்கு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். எந்த வீட்டுக்குள்ளே நுழையணுமோ அந்த வீட்டுக்குள்ளே சரியாக ஜெபம் இல்லை, நான் மற்றவங்களெல்லாம் விட்டுருவோம். இந்த நல்ல ஜெபம் பண்ணணும், நல்ல ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும், நல்ல ஆண்டவருக்காக எதையாவது செய்யணும்னு நினைக்கிற ஆட்களை நாங்கள் பார்த்து மொத்தமாக தாக்குவதற்கு காத்துக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் எங்களுக்கு இடம் கிடைச்சிச்சுன்னா உள்ளே நாங்கள் நுழைஞ்சி அந்த குடும்பத்தை நாங்கள் கெடுக்கிறதுக்கு பார்ப்போம். ஆனால் நீ இடம் கொடுக்காத. உன் வீட்டுக்குள்ளே வெறும் டிவி மாத்திரம் ஓடிக்கிட்டு இருந்தா பிசாசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உள்ளே வர்றதுக்கு. உன் வீட்டுக்குள்ளே ஃபோனே பேசிக்கிட்டு இருந்தா உன் நேரத்தை ஆண்டவருக்கு செலவழிக்காமல் அசுத்தமாக எப்பவும் உன் வாழ்க்கையில் இந்த மாதிரி உன் நேரத்தை விட்டுறாத. எல்லாரும் கை வைத்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை சுபாரா பாராபா நல்லா கை வைத்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை வேஸ்ட் பண்ணிடாதபடி எங்கள் வாழ்நாட்களில் கர்த்தாவே உமக்காக நேரத்தை செலவழிக்க இந்த நாட்களில் கிருபை தர மாட்டீங்களா? சபையில் உள்ள எல்லாருக்கும் ஊழியர்களுக்கும் கிருபை தர மாட்டீங்களா? உங்கள் கிருபை மாத்திரம் கூட இருக்கணும்ப்பா. தேவ ஆவியானவர் நம்மை நடத்துவாராக. உன் வீட்டு திறப்பை அடைக்கிற மனுஷனாயிரு. உன் வீட்டை ஆண்டவர் குடும்பத்தை கட்டுகிற நல்ல குடும்பமாயிரு. பிசாசு உள்ள நுழைய முடியாது. எல்லாரும் ரெண்டு கை வைத்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நின்று அப்பொழுது அவன் ஓடி போவான். இந்த நாளில் நல்ல கர உயர்த்தி காலை நேரத்தில் வந்திருக்கிற நம்முடைய வீடுகளுக்குள்ள பிசாசே நீ நுழைய முடியாது. நீ தோற்கடிக்கப்பட்ட பிசாசு, என் கால்களுக்கு கீழே இருக்கிற பிசாசு, சமாதானத்தின் தேவன் எனக்குள்ளே தேவன் அந்த கிருபை எனக்கு தந்திருக்கிறபடியினால் சத்துருவின் சகல வல்லமை மேற்கொள்ள உனக்கு நான் அதிகாரம் கொடுக்கிறேன். நல்ல ஊக்கமா மேல பால்கனியில கீழே எல்லா இடத்திலும் உள்ளவர்கள், உன் வீட்டுக்குள்ள அடிக்கடி சண்டை, அடிக்கடி வியாதிகள், அடிக்கடி உன் பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனைகள், அடிக்கடி கடன் தொல்லைகள், உன்னை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை கெடுக்க வருகிற இந்த பிசாசை இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதம் உள்ள வராதபடி அதை தடுத்து நிறுத்துகிற பிசாசே, உனக்கு விசுவாசத்தோட நான் இருந்து எதிர்த்து நிற்கிறேன். கண்களை மூடி நல்ல ஜெபம் பண்ணுங்க. கையை உயர்த்தி உனக்கு விரோதமா எதிர்த்து நிற்கிறேன். என் வீட்டை நீ பாழ்கடிக்க முடியாது. என் குடும்பத்தை உன்னால சேதப்படுத்த முடியாது.
என்னுடைய என்னுடைய சரீரத்தில் இருக்கிற எந்த பலவீனத்தையும் நீ தாக்க முடியாது. இயேசுவின் நாமத்தினால ஒரு நல்ல விடுதலையை கர்த்தர் உனக்கு அருளி செய்வாராக. ஆமென். ஆண்டவரே பாதைகளை திருத்துகிற தெய்வம். ஹல்லேலூயா. கோணலான வழிகளை திருத்துவார். உன் வீட்டுக்குள்ள உன் புருஷன் கோணலான வழிகளுக்குள்ள போறானா, உன் பிள்ளைகள் கோணலான வழிகளுக்குள்ள போறாங்களா, ஆண்டவர் அந்த பாதைகளை எல்லாம் திருத்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்ல பெரிய பாதையை, நேர்மையான பாதைகளை, செழிப்பான பாதைகளை உங்களுக்கு உருவாக்கி உங்களை கட்டுகிற தேவனாக அவர் இருப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.